Hello all, today L C M H C F type seven தான் பார்க்க போகிறோம். இது எப்படின்னா ரேஷியோ டைப்பில் இருக்கும். கொஷின் பாருங்கள். The ratio of two number is eight is to four and H C F is eight. Their L C M is. இரண்டு எண்களின் விகிதம் எட்டு is to நாலு மற்றும் மீ பொ வ எட்டுன்னு கொடுத்துட்டாங்க. மீசிமா கேட்குறாங்க. இந்த மாதிரி கொடுத்துருந்தா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இந்த ரெண்டு நம்பர் இந்த ரெண்டு நம்பருக்கு ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டாங்க. அப்போ அந்த ஹெச்சிஎஃப்க்கு நம்ம வந்துட்டு இந்த எயிட்டுக்கும் ஃபோருக்கும் வந்துட்டு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், எயிட் ஃபோர். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், டைப் ஒன்லையும் டைப் டூலையுமே இதை இதை ஃபுல்லாகவே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். நீங்கள் இந்த பார்ட் செவன் பார்க்குறதுக்கு முன்னாடி பார்ட் சிக்ஸ் வரைக்கும் பார்த்தா தான் புரியும். அதனால அதை பார்த்துட்டு இதை பாருங்கள். ஏன்னா வந்துட்டு ஹெச்சிஎஃப்னா என்ன பண்ணணும்னா ரெண்டுமே எந்த டேபிளில் டிவைட் ஆகுமோ அந்த டேபிள் மட்டும்தான் எடுத்துக்கணும். எல்சிஎம்மில் எந்தெந்த டேபிள் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் ஹெச்சிஎஃப்ல அது மாதிரி பண்ணக்கூடாது. இப்போ இது ரெண்டுமே டிவைட் ஆகிற மாதிரி டேபிள் எதுனா four table. Four twos are four ones are. இப்போ அகெயின் இது ரெண்டுமே டிவைட் ஆகிற டேபிள் வந்து எதுவும் கிடையாது. அதனால இதோட நிப்பாட்டிக்கணும். அப்போ ஹெச்சிஎஃப் என்ன நமக்கு அப்படின்னா ஃபோர் தான் ஹெச்சிஎஃப். இதை வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கணும். ஃபோர் இதெல்லாம் எக்ஸ்ன்னு நம்ம எடுத்துக்க போகிறோம். அப்போ இங்கேயும் என்ன வரும்னா எக்ஸுன்னு வரும், ஃபோர் எக்ஸுன்னு வரும். இப்போ ஃபோர் எக்ஸ் ஈக்குவல் டு நமக்கு ஹெச்சிஎஃப் வேல்யூ ஒன்று கொடுத்துருக்காங்களே அதை எடுத்து இங்கே எழுதிக்கணும் எயிட்டுன்னு. இப்போ four x equal to eight நமக்கு கிடச்சிருக்கு. இதில் நமக்கு எக்ஸ் தான் தேவை. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மல்டிப்ளேயில் இருக்கிறது ஈக்குவல் டு இந்த சைடு வரப்போ டிவைடாக மாறிடும். இப்போ இது ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணால் டூ. இப்போ எக்ஸ் வந்து என்னன்னு கிடச்சிருக்குன்னா டூ அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்கு. இந்த டூவை நம்ம என்ன இந்த டூவை இந்த எயிட் is to four இருக்குல்ல அதில் மல்டிப்ளை பண்ண போகிறோம். இப்போ எயிட் எயிட் எக்ஸ்ன்னு இருக்குல்ல, இப்போ எயிட் எக்ஸு. இப்போ எயிட் எக்ஸோட வேல்யூ என்ன டூ. இப்போ எயிட் இன்ட்டு டூ என்னது sixteen. Next four x four, அப்போ ஃபோர் இன்ட்டு டூ என்ன எயிட். இப்போ இது ரெண்டுத்துக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த சிக்ஸ்டீனுக்கும் எயிட்டுக்கும் ஒரு எல்சிஎம் கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சிக்கணும், அடுத்து எல்சிஎம் கண்டுபிடிக்க போகிறோம். என்ன வரும்னு பாருங்கள், சிக்ஸ்டீன் எயிட்டு. இப்போ எல்சிஎம்க்கு எந்த டேபிள், இப்போது டூ டேபிளில் பண்ணும்போது two eights are two fours are, again பண்ணும்போது two fours are two twos are two twos are two ones are two ones are ones are வந்துருச்சா? இப்போ இதை மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? Two twos are four, four twos are eight, eight twos are sixteen. So நம்ம இதோட மீசிமா எல்சிஎம் என்னென்னா சிக்ஸ்டீன். ஆன்சர் வந்து என்னதுன்னா எல்சிஎம் வந்து சிக்ஸ்டீன். ஃபஸ்ட்டு இங்கே ஹெச்சிஎஃப்னு கொஸ்டினில் கேட்டிருப்பாங்க. ஹெச்சிஎஃப் கேட்டிருந்தா கொஸ்டினில் ஹெச்சிஎஃப் கொடுத்துருவாங்க. ஹெச்சிஎஃப் கொஸ்டினில் கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சிட்டு அதோட அந்த வேல்யூவை ஈக்குவேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு எக்ஸ் கிடைக்கும். அந்த எக்ஸை வந்து இந்த ரேஷியோவில் போய் மல்டிப்ளை பண்ணிக்கணும். மல்டிப்ளை பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம எல்சிஎம் தானே கேட்டிருக்காங்க, அப்போ எல்சிஎம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். இது மாதிரி இன்னொரு சம் பார்க்கலாம்.
இப்போ இந்த சம் பாருங்கள். The ratio of two number is two is to three and L C M is eight. Their H C F is dash. இரண்டு எண்களின் விகிதம் ரெண்டு is to மூணு மற்றும் மீசிம எட்டு, மீ பொ வ என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போது அதில் என்ன கேட்டிருந்தாங்க? ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டு எல்சிஎம் கேட்டிருந்தாங்க. இதில் எல்சிஎம் கொடுத்துட்டு ஹெச்சிஎஃப் கேட்டிருந்தாங்க. இப்போ இதை பாருங்கள், நம்ம கொடுத்துருக்கிறது எக்ஸ்ன்னு எடுத்து எழுதிப்போம். டூ எக்ஸ் த்ரீ எக்ஸ் அப்படின்னு எடுத்து எழுதிப்போமா? இப்போது இதே மாதிரி எல்சிஎம் எடுத்துக்கணும். டூக்கும் த்ரீக்கும் எல்சிஎம் எடுத்துக்கோங்க. Two ones are three are த்ரீக்கு three one three ones are. இப்போ டூ இன்டூ த்ரீ என்னது? சிக்ஸு. இப்போ சிக்ஸ் தான் வந்து நம்மளோட L C M. Six x equal to இந்த எல்சிஎம் கொடுத்த எல்சிஎம்மை எடுத்து எழுதிக்கணும். Eight x equal to eight by six. இப்போ இது ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணால் ஃபோர் பை த்ரீ. நம்ம ஆன்சர் என்னென்னா ஃபோர் பை த்ரீ தான் ஆன்சர். இப்படி கொடுத்துருந்தா, இப்போ வந்து நம்ம ஆப்ஷனில் வந்து இப்படி ஃப்ராக்ஷன்லேயே கொடுத்துருந்தாங்கன்னா ஃபோர் பை த்ரீன்னு எழுதிக்கணும். இல்லை டெசிமலில் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம டிவைட் பண்ணி பார்த்துக்கலாம். த்ரீ ஃபோரு இப்போ என்ன இது வந்து சின்ன நம்பராக இருக்குது. அப்போ ஜீரோ பாயிண்ட் பண்ணினா ஃபார்ட்டின்னு வந்துடும். இதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணணும் பாருங்க. இப்போ என்ன வரும்? த்ரீ த்ரீ டைம்ஸில் எத்தனை டைம் வரும்? Three thirteens are three thirteens are thirty nine. Balance ஒன்றுன்னு வரும், ஜீரோன்னு வரும். மறுபடியும் ஜீரோ சேர்த்துக்கலாம். த்ரீ த்ரீ ஜார் நைன், அது மாதிரி த்ரீ போயிட்டே இருக்கும். இப்போ zero point one three three இப்படி வரும். ஒன்று ஃப்ராக்ஷனில் கேட்டால் இப்படி எழுதணும், டெசிமலில் கேட்டால் இப்படி எழுதணும். இதுதான் வந்து இந்த பார்ட் செவன். எல்சிஎம்னு கேட்டாங்க, எல்சிஎம்னு இங்கே கேட்டிருந்தாங்க, ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சிட்டு அதில் எக்ஸ் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் மல்டிப்ளை பண்ணி அந்த டேர்மை போடணும். இதே இங்கே வந்துட்டு ஹெச்சிஎஃப் கேட்டிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாகவே இதை ஆன்சர் போட்டுற வேண்டியதான். எல்சிஎம் கண்டுபிடிச்சி அதை கேன்சல் பண்ணி போட்டுற வேண்டியதான். அவ்வளோதான். இந்த பார்ட் செவனில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்ட் எயிட் பார்க்கலாம். Thank you all.